காலையில் சாப்பிட்டு கூட பள்ளிக்கூடம் வர முடியாத அளவுக்கு தான் வறுமையில் என் பிள்ளைகளை வச்சிருக்கீங்களா? அறுபது வருஷம் ஆண்டு, அஞ்சு ஆண்டு ஆட்சி முடியும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க வருவாங்க. டேய், எங்களுக்கு என்ன பிரச்சனைனே இப்போ தான் கேட்க வரீங்க. அப்போ நம்ம என்ன சொல்லணும்? பிரச்சனையே நீங்கள் தான் ஏசம்மா.
ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் காலை உணவு திட்டம் கொடுத்தான் அப்படிங்கிறாங்க.
இப்படி பாருங்களேன், அண்ணன் இப்படி கேட்குறேன். ஒரு காலையில் காலையில் சாப்பிட்டு கூட பள்ளிக்கூடம் வர முடியாத அளவுக்கு தான் வறுமையில் என் பிள்ளைகளை வச்சிருக்கீங்களா? அறுபது வருஷம் ஆண்டு, அறுபது வருஷம் ஆண்டு. இது என்ன சோமாலியா இல்லை கென் இது கென்யா நைஜீரியா மாதிரி இருக்கா? எல்லா வளமும் இருக்குல்ல. காலையில் என்ன சாப்பாடு? அப்படியே பால் முட்டை அப்படி அப்படியா இல்லை உப்புமாவா? ஏழு நாள் அஞ்சு நாள் உப்புமாவா இல்லையா? மண் தம்பி நெஞ்சில் கை வச்சு பேசணும். நீ உப்புமா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்க. நீ ஒரு இடத்துல சரியா சொல்லுங்க. ஆவின் பால் விற்கிதுல, எல்லாரும் நீங்கள் படிச்சவங்க தானே. ஆவின் பால் அரசு விற்கிதுல, மாடு அங்கே இருக்கு, ஆ அங்கே இருக்கு. குஜராத் உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தன் ஒரு லிட்டரில் ஐநூறு லிட்டர் பாலாக வேதிப்பொருளை வச்சு கெமிக்கலை வச்சு தயாரித்து விற்றாங்கிறது இருபது வருஷம் கண்டுபிடிக்காம இப்போ கண்டுபிடிச்சிருக்கீங்க. அங்கே நடக்கிறது தானே இங்கே நடக்குது. உங்கள் உங்கள் நெஞ்சில் இப்படி கை வச்சு மனச்சான்றுக்கு துரோகம் இல்லாமல் எனக்கு பதில் சொல்லுங்க. பாலா பால் போல ஒன்றா? எந்த இடத்துல நீங்கள் சரியாக இருக்கிறீங்க? எந்த இடத்துல சொல்லுங்க. அதனால தான் இங்கே இங்கே தேர்தலை நோக்கி தான் எல்லாருமே நகருவாங்க. இப்போவே கள ஆய்வு மனுக்கள் மக்கள்கிட்ட வாங்குவாங்க தெரியுமா? அஞ்சாண்டு ஆட்சி முடியும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க வருவாங்க. டேய், எங்களுக்கு என்ன பிரச்சனைனே இப்போ தான் கேட்க வரீங்க. அப்போ நம்ம என்ன சொல்லணும்? பிரச்சனையே நீங்கள் தான் ஏசம்மா, ஏசம்மா எங்களுக்கு பிரச்சனையே நீங்கள் தான். வருவாங்க, வந்தாங்களா இல்லையா ஐயா? நீங்கள் சொல்லுங்கள், வந்தாங்களா இல்லையாங்களா ஐயா? இப்போ வருவாங்களா இல்லையாங்களா ஐயா? கள ஆய்வுக்கு போகிறீங்களே, அப்படியே முதலமைச்சர் துணை முதல்வர்லாம் நில ஆய்வுக்கு ஒரு தடவை போங்களேன். எவ்வளோ வெள்ளச்சேதம், எத்தனை ஏக்கர் பயிரிட்டீங்க, இது எவ்வளோ மகசூல் தந்திருக்கும், எவ்வளவு ஒன்றுமே இல்லாமல் போச்சு, எவ்வளவு இழப்பு, அப்படி ஒரு நில ஆய்வுக்கு ஒரு தடவை போங்களேன். எதுக்குமே காசு கிடையாது. பகுதி நேர ஆசிரியர் நிரந்தரம் பண்ண முடியாது, சம்பளம் காசு இல்லை. அந்த ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம், அதுக்கு காசு இல்லை. போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிடித்த பணத்தை கொடுக்க முடியாது, காசு இல்லை. இன்னொரு நாள் வேலை திட்டத்துக்கு நீங்கள் அதை அதை அதுக்கு காசு இல்லை. எதுக்குமே காசு கிடையாது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஓய்வு பெற்ற பேராசிரியர்களுக்கு அது கிடையாது. அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை. ஆனால் அந்த ஆயிரம் ரூபா கொடுக்க முடியும். எந்த எங்கள் அம்மா பெரியம்மா என் அக்கா தங்கச்சி சாலையில் நின்று எனக்கு மாதம் மாதம் ஆயிரம் கொடுன்னு கேட்டது யாராவது சொல்கிறீங்களா? கேட்டாங்களா? நடக்கு மழை நீர் வழிஞ்சு ஓட காவால்ல மேலே ட்ரெயினோட எது மெட்ரோ அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி கமிஷன் வாங்கி திங்கிற புரோக்கர்களை தரகர்களையே நம்ம தேர்வு பண்ணிட்டு தலைவரை தேடினோம்னா அப்படி தலைவனை தேர்வு பண்ணாதான் அவன் மக்களை பற்றி கவலைப்படுவான். அரசியல்வாதிகள் அடுத்த தேர்தலை பற்றி தான் கவலைப்படுவாங்க, தலைவர்கள் தான் அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படுவாங்க. இங்கே அப்படி எங்கே தலைவர் இருக்காங்க? ஒரு நாட்டின் மிக அத்தியாவசியமான தேவை இதில் உணவு தேவை, மின் தேவை. இந்த மின்சாரத்தை வந்து முதலாளி கையில் கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு அவன் ஒரு யூனிட் மின்சாரம் பதினஞ்சு ரூபாய்னா அதானே விற்க முடியும். நீங்கள் ஏழு ரூபாய்க்கு அதானிட்ட வாங்கி எனக்கு மூணு ரூபாய் நாலு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, குறைச்சி கொடுக்குறீங்க. அப்போ எடுத்தவனே ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு விலை விழப்பது ஒன்றரை லட்சம் கோடி கடன் இருக்குது. இந்த அரசுக்கிட்ட கேளுங்களேன், ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குல்ல, இந்த கடனை வாங்கி நாட்டு மக்களுக்கு செஞ்ச நலத்திட்டம் ஒன்றே ஒன்று சொல்ல சொல்லிருங்க. The best world best education கொடுத்துட்டேன்.
The world best. அது எவனுமே எனக்கு கிட்ட அப்படி மெடிக்கலை கொடுத்துட்டேன் மக்களுக்கு. ஏழைக்கு பணக்காரனுக்கு எவனும் கிடையாது. ஒரு ரூபாயிலேருந்து ஒரு கோடி மருத்துவரை அப்படி கொடுத்துருக்கேன். அப்படியே தான் சொல்லுங்களேன்.